gobichettipalayam த்தில் நண்பர் கூட அப்படியே ரவுண்ட் அடிக்கிறப்ப வந்து வாங்க ஒரு தேங்காய் பால் குடிச்சிட்டு போகலான்னாரு. மதுரம் cooldrinks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இந்த கச்சேரிமேட்டில் தாலுக்கா ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் வந்து நூற்றி ஐம்பது வகையான ஒரு ஜூஸ் கடை இப்போ ரீசெண்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, நாங்கள் உள்ளே போயிட்டு அந்த டிஸ்பிளே போர்டெல்லாம் பார்க்குறப்ப நூற்றி ஐம்பது வகையான cooldrinks போர்டெல்லாம் வச்சுருக்குறாங்க. எந்த கூல்ட்ரிங்க்ஸு செலெக்ஷன் பண்ணுறதுனே தெரியல. நான் அத்தனை வகையான கூல்ட்ரிங்க்ஸு. சரி, ஒரு ரீசனபிள் ரேட்டில் தான் இருக்குது. சரி, நாங்கள் கடைசியாக வந்து ஃபைனலாக வந்து எங்களுடைய தேடலில் வந்து சரி இப்போதைக்கு வந்து ஒரு தேங்காய் பால் சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தேங்காய் பால் தான் வந்து நாங்கள் கேட்டோம். சரி, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னாங்க. நாங்கள் ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக வந்து போட்டு தரோம் அப்படின்னாங்க. சரி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த தேங்காயெல்லாம் கட் பண்ணி போட்டு தராங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேங்காய் வந்து சின்ன சின்னதாக வந்து நல்லா கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறாங்க. மிக்சி ஜாரில் சர்க்கரை, இந்த தேங்காய் துண்டுகள் ப்ளஸ் வந்து பால், நம்ம கண்ணு முன்னாடியே வந்து அவங்க வந்து ரெண்டு மூணு ஏலக்காயை போட்டு ப்ளஸ் ஐஸ் கட்டி சப்ஜா விதை இதெல்லாம் போட்டு நம்ம வந்து கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அரைச்சி இந்த வடிகட்டி கொடுக்குறாங்க. உண்மையாலுமே அந்த மதுரம் cooldrinks தாலுக்கா ஆஃபீஸு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த cooldrinks கடையில் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் வந்து செஞ்சு கொடுக்குறதுனால நான் குடிச்சு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து அந்த கச்சேரிமேடு தாலுக்கா ஆஃபீஸுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மதுரம் cooldrinks போங்க. உண்மையாலுமே தேங்காய் பால் வந்து செம்ம டேஸ்ட்டு, ஃப்ரெஷ்ஷு. வாய்ப்பு கிடச்சுன்னா நண்பர்களோட குடும்பத்தோட கண்டிப்பாக போயிட்டு வாங்க.